அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. ஆல்ரெடி வந்து நீங்கள் தம்ப்நெயிலும் டைட்டில்லையுமே பார்த்துருப்பீங்க. டெய்லரிங் வந்து கற்றுக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஒரு சில இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், என்னோடய அனுபவத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ண முடியல. கட்டிங் போட்டமேனிக்கு இருக்கு, என்னால் உட்கார முடியல. அந்த ரீசன்னால் நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்துட்டு என்னால் வீடியோ ஏன் போட முடியல அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு பிகினர்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் டெய்லரிங் இது வந்து பார்த்துட்ருக்கீங்க, அது எனக்கு பிடிச்சிருக்கு, அதை வந்து நான் நல்லா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் பவர் மிஷினாக இருந்தாலும் சரி, சின்ன மிஷினாக இருந்தாலும் சரி, பெடலிங் போடுறது எந்த மிஷினாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் முடித்தோடனே பத்து நிமிஷம் வந்துட்டு ரெஸ்ட் எடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து தண்ணி குடிக்கணும். தண்ணி வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் குடிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த ஹீட் வந்து நமக்கு வந்து வெளியே போகும். ஓகேங்களா? தண்ணி வந்து இதெல்லாம் வந்து நான் பண்ணது கிடையாது. ஒர்க் அதிகமாக இருக்கும், வாட்ரு வந்து அதிகமாக என்னால் எடுத்துக்க முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, கஸ்டமருக்கு வந்துட்டு அர்ஜென்ட்டாக சில சமயம் கொடுக்க வேண்டியது இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு ஸ்டெ பிகினர்ஸாக இருக்கிறப்ப வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் வராது. ஏன்னா ஒன்று ரெண்டு ப்ளவுசஸ் இல்லாட்டினா ஒன்று ரெண்டு துணிங்க தான் நமக்கு வரும், நம்ம தைக்க தைப்போம். ஆனால் ஒரு ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம ஒரு அட்வான்ஸ் லெவலில் நம்ம ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகிறப்ப கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்படி வர்றப்ப கஸ்டமரை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கும் இன்னும் அதிகமாக கஸ்டமரை நம்ம உருவாக்குறதுக்கும் நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். ஏன் இது இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, பிகினர்ஸாக இருக்கிறப்பயே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறப்போ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இப்போ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். இப்போ எனக்கு வந்து கர்ப்பப்பை வீக்கம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஸ்கேனிங்கில் வந்து வந்திருக்கு. அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. புதன்கிழமை வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு வியாழக்கிழமை வந்து நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். ஓகேங்களா? அதனால் என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. ஓகேங்களா? இப்போ வந்து நாளைக்கு தான் மறுபடியும் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டு என்ன பண்ண போகிறோன்னா மறுபடியும் ரீசெக்கப் பண்ண போகிறோம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி பயமுறுத்தணுங்கிறதுக்காக வந்து நான் இந்த விஷயங்கள்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலை.
இது இந்த விஷயத்தை நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா தையல் தொழில் மாதிரி வந்து நல்ல இன்கம் பண்ணுறது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? உணவு, ஒரு இருப்பிடம், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து நமக்கு ஒரு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவையில் நமக்கு ஆடையும் ஒன்று இருக்குதுங்கிறதுனால கம்பல்சரி அதை நம்ம கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுக்குறப்ப நிறைய நமக்கு நிறைய இன்கம் வரும். அந்த இன்கம் வந்துட்டு வர்றப்ப நம்மளுடைய உடலையும் வந்து ரொம்ப பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறப்ப வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். அது என்ன பிரச்சனைகள்ங்கிற வருது வந்திருக்கு அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இனிமே வந்து வரப்போகிற பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து உங்களுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்துட்டு நைட்டில் அதிக நேரம் வந்து ஸ்டிச் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப நேரம் வந்து மிஷினில் வந்து உட்காராதீங்க. ஒன் ஹவருக்கு ஒன் டைம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டென் மினிட்ஸ்னாச்சும் வந்து ரெஸ்ட் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் தொந்தரவுகள் எதுவுமே வராது. நீங்கள் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க, இன்னும் இது கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு என்ன மாதிரி வந்துட்டு அதை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். எனக்கு எப்படி இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது அப்படின்னா, எனக்கு எயிட் இயர்ஸாக இருக்குது. வரும் போகும் வரும் போகும் அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. ரெண்டு டூ இயர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து இந்த பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையில் வந்து இப்போ வந்து மறுபடியும் அதே பிரச்சனை வந்திருக்கு. என்னென்னா, நம்ம ரொம்ப நேரம் வந்து ஸ்டிச் பண்ணுறனாலையும் ப்ளஸ் வந்து வாட்ரு வந்து அதிகமாக எடுத்துக்காதனாலையும் இந்த மாதிரி பிரச்சனை, ஹீட் அதிகமாகி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறைய வந்து தண்ணி குடிங்க. ப்ளஸ் வந்து ஒரு மணி நேரம் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் இன்கமும் பண்ண முடியும், வரும் வருமானம் வருமானத்தையும் நம்ம பார்க்க முடியும், ப்ளஸ் நம்ம ஃபேமிலியும் வந்து பார்த்துக்க முடியும், உங்களுக்கு தேவையானது நீங்கள் பார்த்துக்க முடியும். சம்பாரித்த காசை கொண்டு போய் வந்து நம்ம டாக்டர்கிட்ட கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா நல்லா சாப்பிடுங்க. ஹெல்த்தியானதாக ஹீட்டு வந்து நமக்கு குறையிற மாதிரி இருக்கிற மாதிரி வந்து சாப்பிடுங்க. ஸ்டிச் பண்ணுங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுங்க. முக்கியமாக இதை வந்து சொல்கிறவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம்ஸ் வந்திருந்தாலும் வந்து இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.